நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் மத்திய அரசின் ஆடு வளர்ப்பு திட்டத்தில் இருபது லட்சம் வரை கடன் ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் இரண்டு முறை தள்ளுபடி என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் விவசாயிகள் முதல் சாதாரண மக்கள் வரை ஆடுகள் வளர்ப்பில் அதிக லாபம் ஈட்டி வருகின்றனர் ஆடு வளர்ப்பு பற்றி தெரியாதவர்கள் கூட இன்று லட்சங்களில் லாபம் பார்த்து வருகின்றனர் நிலையில் ஆடு வளர்ப்பை ஊக்குவிக்க மத்திய அரசு சிறப்பான திட்டம் ஒன்றை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறது தேசிய கால்நடை ஆணையத்தின் கீழ் செம்மறி ஆடு வளர்ப்பிற்கு ஐம்பது சதவிகித மானியம் வழங்குகிறது விவசாயிகள் விவசாயத்துடன் சேர்த்து கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு லாபம் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் முதல் ஐநூறு ஆடுகள் வரை வளர்க்க முடியும் நூறு ஆடுகள் வளர்ப்பிற்கு இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இரண்டு முறை ஐந்து லட்சம் ரூபாய் வரை தள்ளுபடி செய்யப்படுகிறது அதே போல இருநூறு ஆடுகளுக்கு நாற்பது லட்சம் ஆடுகளுக்கு அறுபது லட்சம் ஆடுகளுக்கு எண்பது லட்சம் மற்றும் ஐநூறு ஆடுகளுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை ஐம்பது மானியம் வழங்குகிறது ஆடு வளர்ப்பு திட்டத்தில் பயன்பெறுவது எப்படி அப்படின்றத இப்ப நம்ம பார்த்தலாம் இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு உத்தியம் மித்ரா என்ற இணையதள பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஆன்லைன் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் ஆடு வளர்ப்பு திட்டத்தில் பயன்பெற என்னென்ன தகுதிகள் இருக்கணும்ன்றதை இப்ப நம்ம பார்த்திடலாம் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் ஆடு வளர்ப்பு பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் விண்ணப்பம் செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும் சொந்த நிலம் இல்லாதவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து ஆடுகளை வளர்க்கலாம் விவசாயிகளை தவிர கைம்பெண்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் ஆதரவற்ற பெண்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய தகுதியானவர்கள் ஒருவேளை உங்கள் நிலத்தின் மீது கடன் இருந்தாலோ கிசான் கிரெடிட் கார்டு இயங்கினாலோ இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஆடு வளர்க்கறதுக்கு மானியம் கொடுக்கறாங்க அதுவும் ஐம்பது சதவிகிதம் மானியம் கொடுக்கறாங்க இந்த திட்டத்தின் பயன்பெறணும்னு நினைச்சிங்கன்னா அப்படிங்கிற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆன்லைன் ஃபார்மை ஃபில் பண்ணணுன்னு சொல்லி சொல்லிருக்காங்க அண்ட் முக்கியமா வந்து இதுக்கு விண்ணப்பம் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு விவசாயியா இருந்து அவங்களுக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் முறையாக ஆடுகள் வளர்க்குறதுக்கு பயிற்சி பெற்றிருக்கணும் சொந்தமா நிலம் இல்லாதவங்க பத்து ஆண்டுகளுக்கு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து ஆடுகளை வளர்க்கலான்னு சொல்லி சொல்லிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல உங்களை உங்களுக்கு ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தங்க்யூ ஃபார்